அதே போல நம்முடைய பயணத்துக்குரிய ஒரு பாடல் ஓதுவார் பாடுவார். என்ன பாடல் தெரியுமா? எந்த தடங்களும் வராது நமக்கு. பார்க்கிற இன்னைக்கு சாலைகள் பெருசா இருக்குது, வாகனத்துல போற போது ஏதாவது விபத்துக்கள் ஏற்படுது, 10 பேர் போயிட்டாங்க, 20 பேர். என்ன காரணம்? நம்முடைய மனம் இறைவனை சிந்திக்கவில்லை, இறை நாமத்தை சொல்லாமல் பயணத்தை மேற்கொள்ளும். தர்மசிங்கோட குழந்தைங்க கூட அப்படித்தான் இருந்தது. இறைவனுடைய ஆற்றல்னால அந்த குழந்தை மீண்டும் மறுபுறப்படுத்திருக்குது. அதன் பின்பு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்தி இன்னைக்கு இவர் செஞ்சுட்டு இருக்கிறார். அழகான பாடல், அதை கேளுங்க. இந்த பாட்டை நீங்க உங்களுடைய யூடியூப்ல இருக்கு அல்லது siva.comங்கிற இணையதளத்துல இருக்குது. அந்த பாடலை நீங்க காலையில எந்திரிச்சு என்ன பண்ணல, வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி, கணவரோ நீங்களோ வேலைக்கு போறதுக்கு முன்னாடி, வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலை சொல்லுங்க. ஓதுவார் சொல்லுங்க. அந்த பாடலை பாட இருக்கிறாரு, எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க.
வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்ட மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலனில் என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அதே போல அருணகிரிநாதர் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். நாம எல்லாம் இந்த வழிபாடு செஞ்சிருக்கிறோம். இன்னையிலிருந்து என்ன பண்ண வேண்டியது இல்லை சொல்லுங்க பார்க்கலாம். ஜோதிடர் இடத்துல போக வேண்டியது இல்லை. நாம போய் ஜோதிடர் இந்த கோலு நாலு சரியில்லை, இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுவார். ஆனால் முருகப்பெருமானை வணங்குகின்றவனுக்கு இந்த பரிகாரம் வேண்டியதில் முருகப்பெருமானை நினைச்சா போது அந்த பாடலை அவர் பாடுவார். கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாத பெருமான் பாடியது.
நான் எஞ்சையும் வினைதான் எஞ்சையும் என்னை நாடி வந்த கோள் எஞ்சையும் கொடுங்கூற்று எல்தையும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
உங்களுக்கெல்லாம் காலையில ஒரு புத்தகமும் ஒரு சின்ன கையேடுமோ ஒரு படம் கொடுத்திருக்குது. அதுல இந்த வேலுக்கான 16 போற்றி கொடுத்திருக்குது. இன்னைக்கு போய் என்ன பண்றீங்க, இந்த வேலை வீட்டுல வச்சு அந்த மந்திரத்தை பாடிட்டு அதுல பல பாடல் இருக்குது. அதுல ஒரு பாடல் ரெண்டு பாடல் வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமிட்ட தீரவேல் என்கிறது அந்த பாடலால இருக்குது. ஏதோ கொடுத்தாங்க திருநீர் மடிக்கிறதுக்கு நினைச்சுக்க வேண்டாம். இன்னொரு புஸ்தகம் சகலகலாவள்ளி மாலை. அது எதற்குன்னா அதுல இருக்கிற பாடல்கள் குழந்தைகளுடைய அறிவாற்றலை மனநத்தை நிறைவாக இருக்கும். அதுல ஒரே ஒரு பாட்டு, பண்ணும் பரதமும்.
பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற்பணுவனும் யாழ் என்னும் பொழுது எளிதைது நல்காய் எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் எங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே.
ரெண்டு கையேடு கொடுத்துருக்குது. இது எதை திருநீர் மடிச்சுக்கிறதுக்கு அல்ல. இந்த பாட்டில் என்ன பண்ணான்னு கண்டிப்பா ஒரு 5-5 நிமிஷம் ஒரு நாளைக்கு நீங்கள் பாடி இதை இது பண்ணவர் சொல்லி.